சவுதி அரேபியாவையும் UAE-யையும் ஒப்பிடும் பொழுது இரண்டு நாடுகளும் செல்வந்த நாடுகளாக இருக்கிறார்கள். சவுதி அரேபியாவின் மொத்த உள்நாட்டு உற்பத்தி ஒன்று புள்ளி ஒன்று டிரில்லியன் டாலர். இது மேற்காசியாவின் மிகப்பெரிய பொருளாதாரம். UAE-யின் ஜிடிபி சுமார் ஐநூறு பில்லியன் டாலர். சவுதி அரேபியா உலகின் மிகப்பெரிய கச்சா எண்ணெய் ஏற்றுமதி நாடு. உலக எண்ணெய் கையிருப்புகளில் சுமார் பதினேழு விழுக்காட்டை வைத்திருக்கிறது. UAE எண்ணெயை குறைந்த அளவில் சார்ந்திருப்பதோடு சுற்றுலா, விமான போக்குவரத்து மற்றும் உட்கட்டமைப்பு போன்ற துறைகளில் மேம்பட்டு நிற்கிறது. சவுதி அரேபியா தனது விஷன் டூ தௌசண்ட் தேர்ட்டி திட்டத்தின் மூலம் எண்ணெய் சார்ந்த பொருளாதாரத்தை குறைத்து சுற்றுலா, தொழில்நுட்பம் மற்றும் பொழுதுபோக்கு போன்ற துறைகளில் முதலீடு செய்து வருகிறது. UAE-யினுடைய தனிநபர் வருமானம் சராசரியாக எழுபதனாயிரம் டாலர். சவுதி அரேபியாவினுடைய தனிநபர் வருமானம் சராசரியாக இருபத்தி ரெண்டாயிரம் டாலர். ஆக மொத்தத்தில் சவுதி அரேபியாவிற்கு பெரிய பொருளாதாரமும் இயற்கை வளங்களும் இருக்கின்றன. ஆனால் UAE பல துறைகளில் முன்னேறி தனிநபர் வருமானம் அதிகம் கொண்ட நாடாகவும் இருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது.